எல்லாருக்கும் அன்பான வணக்கம். நான் சின்ன கிராமத்துலேருந்து கூட பேசுவேன். மண்ணையும் பொன்னாக்கும்லேருந்து காருகுறிச்சி கிருஷ்ணன். ஒரு இருபத்தி மூணு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உமா ராஜம்மா வந்து காருகுறிச்சி மண்பாண்ட சொசைட்டிக்கு ரெக்கார்டிங் வந்திருந்தாங்க. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு எல்லாமே பேசிக்கிடுவாங்க. எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிவி பார்க்க விட அப்போ டிவியும் பார்க்க மாட்டாங்க. எல்லா பெட்டி கடையிலையும் நாங்கள் பத்து இரநூறு பேர் வேலை செய்யும்போது பார்த்தீங்கன்னா ரேடியோ ஓடிக்கிட்டே இருக்கும். ஆனால் எத்தனையோ அறிவிப்பாளர்கள் வந்து பேசும்போது பார்த்தீங்கன்னா சில அறிவிப்பாளரை வந்து நின்று கேட்கணும் போல இருக்கும். ஏன் அப்படின்னா அந்த சகோதரி ஒரு தாள மாட்டாங்க இல்லையா, புதுமை. அதே மாதிரி தலைப்பில் வரும்போது கூட ஒரு நாள் தலைப்பில் வந்து எது உங்களுக்கு மகிழ்ச்சி அப்படின்னு கேட்டாங்க. எங்கள் அம் என் வீட்டம்மா காப்பி போட்டு எங்கள் அம்மா கையில் கொடுத்து ரெண்டு பேரும் ஒன்றா குடித்தாங்கன்னா அதான் மகிழ்ச்சி அப்படின்னு. கிருஷ்ணன் ஏன் அப்படின்னா அன்னைக்கு எங்கள் வீட்டில் எங்கள் அம்மாவும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க, மனைவியும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்குள்ள ஒரு கடுக்கடுப்பு இருந்தாலும் புன்னையோட ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்துருவாங்க. அந்த வந்து ஒரு தலைப்பு கொடுக்கதா இருந்தாலும் சரி, எதுலனாலும் சரி தான் சகோதரி வந்து முதன்மையானவங்க. அதே மாதிரி என்னென்னா திடீர்னு ஃபோன் அடிப்பாங்க, கிருஷ்ணன் மகளுக்கு வந்து பரதநாட்டியம் வந்து எங்கள் nellai சங்கீத சபாவில் நீங்கள் வந்துருங்க அப்படின்னு. அடுத்தால ஒவ்வொரு நிகழ்ச்சியும் சரி, நான் உண்மையிலேயே சொல்லுறேன், என் தாய் மாமனார் வீட்டுக்கும் சரி, சொந்த பந்தத்துக்கு எந்த ஃபங்க்ஷனுக்கும் எல்லா ஃபங்க்ஷனுக்கும் நான் போனே கிடையாது. ஏன்னா என்னுடைய தொழில் அப்படி. அப்போது இவங்க வந்து நாலு நாளைக்கு முன்னாடி ஃபோன் அடித்தாங்க, கிருஷ்ணன் எப்படிப்பா இருக்கு அப்படின்னு. உரிமையோடு பேசக்கூடியவங்க. சிலவங்க வாங்க போங்கன்னு பேசுவாங்க, ஒரு கூட பிறந்த சகோதரி எப்படி பேசுவாங்களோ அதையும் தாண்டி. அப்போ சொன்னோன்னு என்னென்னு கேட்டாங்கன்னா பணி நிறைவு. என்ன அதுக்குள்ளே அறுபது வயசு ஆகிட்டு எல்லாரும் சொன்ன மாதிரி தான். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா சிலவங்க அந்த ரேடியோவில் வரும்போது நம்மளே சவுண்டை கூட்டி வச்சு கேட்கணும் போல தெரியும். அப்போ எவ்வளோ வேலை இருந்தாலும் சரி தான், இந்த நிகழ்ச்சியில் இன்றைக்கி எப்படியாவது எங்கள் வீட்டம்மாவே சொல்லிடும், இன்றைக்கி உங்கள் உமாமா வந்தாச்சா நீங்கள் பேச மாட்டேன் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கல அப்படின்னு அவங்களே தூண்டி விட்டுருவாங்க. அதுவும் போக முத முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆல் இந்தியா ரேடியோவில் நான் பேச ஆரம்பித்தது வந்து அம்மாட்ட தான் பேசினேன். அப்போ அன்னைக்கு வந்து ஒரு பாட்டு ஓடுது, அதுக்கு பிறகு ஒரு நிகழ்ச்சியில் ஒரு பாட்டு, அண்டங்காக்கா கொண்டக்காரின்னு ஒரு பாட்டு. ஏம்மா எங்கள் வீட்டில் காக்காவுக்கு சோறு வச்சாங்க, காக்கா சாப்பிட மாட்டேன் அப்படின்னு. ஏன் அப்படின்னாங்க, காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு, நீ அண்டங்காக்கா கொண்டக்காரின்னு பாட்டு பாட்டீங்க, காக்கா கோவத்தில் போயிட்டு அப்படின்னு. அப்போ அவங்க சொன்னாங்க, கிருஷ்ணன் உங்கள்கிட்ட ஒரு திறமை இருக்குது, அழகாக நகைச்சுவையெல்லாம் சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்தால் அப்படி ஒரு நகைச்சுவை சொல்லணும்னு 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 சொல்லி ஒரு இவங்களால ஒரு தங்க விளக்காக இருந்தாலும் சரிதான், ஆல் இந்தியா ரேடியோ வந்து தங்க விளக்காக இருந்தாலும் சரிதான், அதில் ஒரு அறிவிப்பாளர் சகோதரி அதை என்ன தூண்டி விட ஒரு இது வேணும். எவ்வளோ தங்க விளக்காக இருந்தாலும் தூண்டி விட்டால் தான் பிரகாசமாக எரியும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம டாக்டர் ஆக்சன் நம்மளாம் அவங்கள குரலை நான் அடிக்கடி கேட்டிருக்கேன். நீங்கள் நேராக பார்க்கல ஒரு பாக்கியம். விண்வெளி ஆராய்ச்சியில் வேலை செஞ்சு ரிட்டையர்டு யார்? கேடிசி Eswaramoorthy ஐயா. மூத்த நேயர் போஸ்ட் ஆஃபீஸில் வேலை பார்த்து ரிட்டையர்டு. நான் உண்மையிலேயே அஞ்சாம் கிளாஸ் தான் படிச்சிருக்கேன். ஆனால் இந்த சபையில் உங்கள் முன்னால் பேச வைக்கணும்னா அது சகோதரி தான். ஏன் அப்படின்னா நான் வந்து காருகுறிச்சி மண்பாண்ட சொசைட்டியில் பார்க்கேன். மண் தொழிலை பார்த்தாலும் இவங்க திரும்ப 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 நான் எங்கள் வீட்டிலேயே யார்ட்டையுமே சரியாக பேச மாட்டேன். ஏன்னா மௌனமாக இருப்பேன். ஒரு நாள் நிகழ்ச்சியில் நல்லா பேசுகிறோன்னே எனக்கு சொல்லிக் கொடுத்த அஞ்சாம் கிளாஸ் வாத்தியார் வேலையை சார், நம்மளும் ரசிகர் வானொலி நேயர் தான். நேராக சைக்கிளை தூக்கிட்டு சொசைட்டிக்கு வந்தாச்சு. இங்கே காருகுறிச்சி கிருஷ்ணன்னா யாருப்பா, அன்னைக்கு உமா கனகராஜ்ட்ட அருமையாக பேசினார் அப்படின்னு. இதில் அந்த புகழில் அவங்கள தான் சேரணும். எல்லா புகழும் உமா கனகராஜ் அம்மாவுக்கு. அப்போ அவர் நான் அவர்கிட்ட சொன்னேன், சார் நான் உங்கள்கிட்ட தான் படித்த மாணவன். அவர் கட்டி பிடிச்சிட்டார், என்கிட்ட படித்த மாணவன் இவ்வளோ புத்திசாலியாக இருக்கான்னா. ஏன்னா சில பிள்ளைகளை அமைதியாக இருக்குன்னு ஓரமாக தூக்கி வச்சிடக்கூடாது. இந்த அம்மா சொன்ன மாதிரி என்னென்னா, உலகத்திலே பெரிய ஓவியம் எதுன்னு கேட்டிங்கன்னா சின்ன பிள்ளை கிறுக்கல் தான். அந்த கிறுக்கலை வந்து உற்சாகப்படுத்தினா அது கூட என்ன செய்யும், பெரிய ஓவியமாக வரும். நான் இன்னைக்கு ஒரு கலைஞனாக இன்னைக்கு ஒரு பட்டிமன்றத்தில் வந்து பேசக்கூடிய இது இருக்குன்னா இதுக்கு வந்து முக்கிய காரணம் என்னுடைய சகோதரி தான். நன்றி, வணக்கம்.